கத்தோலிக்கர்கள் மத்தியில விசித்திர விசித்திரமான மூட நம்பிக்கைகள் ஏகப்பட்டது இருக்கு. வெள்ளியில கண்ணு செஞ்சு வச்சா கண் பிரச்சனை தீரும், இந்த படத்தை வீட்டுல வச்சா பேய் பிசாசு அண்டாது, இந்த தாயத்தை கையில கட்டினா நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். இதையெல்லாம் பார்த்துட்டு கத்தோலிக்கர்கள் கிட்ட பைபிள் படிக்கிற பழக்கமே இல்லை, அதனாலதான் இவ்வளவு மூடநம்பிக்கைகள் வளர்ந்திருக்கு, இவங்கெல்லாம் பைபிள் படிச்சு பைபிள் படி வாழ ஆரம்பிச்சாங்கன்னா இந்த மூடநம்பிக்கைகளே இருக்காது அப்படின்னு சில நவீன கத்தோலிக்கர்கள் கொதிக்கிறாங்க. ஆனா இதுவும் ஒரு மூடநம்பிக்கை தான். ஏன்னா பைபிள் படிச்சாதான் எது மூட நம்பிக்கைன்னு தெரியும்னு சொன்னா இந்த நவீன கத்தோலிக்கர்களுக்கும் புராட்டஸ்டன்ட்டுகளுக்கும் மட்டும்தான் இவையெல்லாம் மூட நம்பிக்கைகள்னு தெரிஞ்சிருக்கணும். ஆனா வாழ்க்கையில பைபிளையே தொட்டு பார்க்காத கோடிக்கணக்கான நாத்திகர்களும் முஸ்லிம்களும் இந்துக்களும் கூட இவையெல்லாம் மூடநம்பிக்கைகள்னு சொல்றாங்களே, அது எப்படி? ஏன்னா இவையெல்லாம் மூடநம்பிக்கைகள்ங்கிற அறிவு பைபிள்ல இருந்து வரல, நாத்திகத்திலிருந்து வருது. தனக்கு இந்த அறிவு எங்கிருந்து வந்துச்சுங்கிறதே தெரியாததாலதான் இந்த நவீன கத்தோலிக்கர்கள் பைபிள் படிச்சா மூடநம்பிக்கைகளே இருக்காது அப்படிங்கிற மூட நம்பிக்கையில இருக்காங்க. அதுவும் இல்லாம சக்கரபல குப்பல பலங்கிற அந்நிய பாஷை, அபிஷேகத்துல குட்டிக்கரணம், ஆவியானவரின் அசைவாடல், பரிசுத்த சிரிப்பு, பரிசுத்த ஆட்டம், பரிசுத்த குடிபோதை, வருஷத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம், புத்தாண்டு தீர்க்க தரிசனம், பரலோகத்துக்கு சுற்றுலா போற ஊழியர்கள், ரகசிய வருகை, மைக்ரோசிப்புகள் அந்தி கிறிஸ்துவின் முத்திரை அப்படின்னு புராட்டஸ்டன்ட்டுகள் மத்தியில நூத்துக்கணக்கான மூடநம்பிக்கைகள் கொட்டி கிடக்கு. பைபிள் தான் மூடநம்பிக்கைகளுக்கான மருந்துன்னு சொன்னா எப்படி புராட்டஸ்டன்ட்டுகள் கிட்ட இவ்வளவு மூடநம்பிக்கைகள் இருக்கு? இதுல கொடுமை என்னன்னா இந்த மூட நம்பிக்கைகள் எல்லாம் டைரக்டா பைபிள்ல இருந்து தான் வருது. ஏன்னா பைபிள் படிக்காதவங்க யாருக்கிட்டையும் இந்த மூட நம்பிக்கைகளை நீங்க பார்க்கவே முடியாது. எந்த முஸ்லீம் ஆவது அந்நிய பாஷை பேசி பார்த்திருக்கீங்களா? மைக்ரோசிப்புகள் அந்தி கிறிஸ்துவின் முத்திரைன்னு எந்த ஹிந்துவாவது சொல்லி பார்த்திருக்கீங்களா? அப்படின்னா இந்த மூட நம்பிக்கைகளுக்கு மூலாதாரமே பைபிள் தானே. அப்படி இருக்கும்போது பைபிள் படிக்காததாலதான் கத்தோலிக்கர்கள் மத்தியில மூட நம்பிக்கைகள் இருக்கு, பைபிள் படிச்சா இந்த மூட நம்பிக்கைகளே இருக்காதுன்னு நினைச்சுக்கிறது எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை. இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கத்தோலிக்கத்துல முளைக்கிற மூட நம்பிக்கைகளையாவது மூட நம்பிக்கைகள்னு கண்டிக்கிறதுக்கு ஒரு போப் இருக்கிறாரு. பல மூட நம்பிக்கைகள் அப்படி கண்டிக்கவும் பட்டிருக்கு. ஆனா நாங்கெல்லாம் பைபிள் படி வாழ்றவங்க அப்படின்னு சொல்லிக்கிறவங்களோட கூட்டத்துல முளைக்கிற மூட நம்பிக்கைகளுக்கு மருந்தே கிடையாது. சுருக்கமா சொன்னா, புராட்டஸ்டன்டிசத்துல இருக்கிற ஒரு மூட நம்பிக்கையாளன் பிளாட்ஃபார்ம்ல கிடக்கிற ஒரு நோயாளி மாதிரி. ஆனா கத்தோலிக்கத்துல இருக்கிற ஒரு மூட நம்பிக்கையாளன் ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆன ஒரு நோயாளி மாதிரி. யாரோட நிலைமை பெட்டர்னு நீங்களே யோசிச்சுக்கங்க.